திங்கட்கிழமை இரவு 7 மணி அளவில் வியாசர்பாடி பகுதியில் உள்ள டான் பாஸ்கோ முதியோர் இல்லத்தில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய ரெயின்போ விடியல் குரல் டிரஸ்ட் நிர்வாகிகள். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல தமிழகம் முழுவதும் தீபாவளி பண்டிகையை பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு உதவி மற்றும் ஊழியர்களுக்கு உதவி என்ற கோணத்தில் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் சென்னை பெரம்பூர் வியாசர்பாடி பகுதியில் அமைந்துள்ள டான் பாஸ்கோ முதியோர் இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர்கள் 130 பேருடன் ரெயின்போ விடியல் குரல் டிரஸ்டின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் ரெயின்போ விஜயகுமார் மற்றும் நிர்வாகிகள் முதியோர்களுக்கு தேவையான மளிகை சாமான்கள் மற்றும் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு 400 பேர் சுமார் 15,000 கொடுத்தனர். மேலும் விடியல் டிரஸ்டின் சார்பாக ரூபாய் 15,000 ஒரு பங்காக வழங்கப்பட்டது. முதியோர்களுக்கு பயன்படும் வகையில் 10 ஃபேன்கள், தீபாவளி பண்டிகைக்காக இனிப்பு வகைகள், கார வகைகள் மற்றும் காஃபி, டீ ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் அங்கிருந்த முதியோர்களுடன் கம்பி மத்தாப்பு, புஸ்வானம் மற்றும் கை துப்பாக்கிகள் வெடித்து தீபாவளி கொண்டாடப்பட்டது. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள் இன்று தாங்கள் இதுவரை இது போல சந்தோஷத்துடன் தீபாவளி கொண்டாடியது இல்லை எனவும் இது தங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளிப்பதாகவும் 4 கோடி சொத்து இருந்தும் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இங்கு வந்திருந்த ஒரு மூதாட்டி தெரிவித்தார். மேலும் ஒரு மூதாட்டி அருமையாக பாடல் பாடி உதவிய ரெயின்போ விடியல் குரல் டிரஸ்ட் நிர்வாகிகளை வாழ்த்தி பாடினார். நிகழ்வில் ரெயின்போ விடியல் குரல் டிரஸ்ட் தலைவர் ரெயின்போ விஜயகுமார் மற்றும் அவரது மனைவி 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி ஆகியோரை முதியோர்கள் வாழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் அனைத்து முதியோர்களும் சந்தோஷத்துடனும் முகமலர்ச்சியுடனும் காணப்பட்டனர். இந்நிகழ்வில் ரெயின்போ விடியல் குரல் டிரஸ்ட் செயலாளர் லாரன்ஸ், பொருளாளர் விஜயகணேஷ், கமிட்டி உறுப்பினர் ஜி தியாகராஜன், ஜெயசீலன், அனிதா, சரண்யா, பாலாஜி, ராமலிங்கம், பார்த்திபன், தென்றல், விஜி, ஆகாஷ், பாஸ்கர், பிரதேஷ், பூபேஷ், அழகர் மற்றும் நிர்வாகிகள், சென்னை உயர் மாநகராட்சி பள்ளி ஆசிரியர் கில்டா ஆகியோர் தீபாவளி விழாவில் கலந்து கொண்டு முதியோர்களுடன் தீபாவளி விழாவை கொண்டாடினார்.